வணக்கம் உறவுகளே, மற்றொரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல ராதிகாவின் ஆட்டம் ஆரம்பம் என்பதற்கேற்ப கோபியை வைத்து ஈஸ்வரி ஆடிய ஆட்டத்துக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ராதிகாவின் சாம்ராஜ்யம் கையோங்கி விட்டது. அதாவது சென்டிமெண்டாக பேசி பாக்கியா மனசை மட்டும் மாற்றியது இல்லாமல் தனியாக போகிறேன் என்று வீட்டை காலி பண்ணி மயுவை கூட்டிட்டு ராதிகா தனியா போனார். இதனால கோபி ராதிகா பின்னாடி போய் சமரசம் செய்து இனி உனக்கும் மயுவுக்கும் எந்தவித அவமானமும் வராதபடி நான் பார்த்துக் கொள்கின்றேன், என்னுடன் வீட்டுக்கு வா என்று பாக்கியா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து விடுகிறார். அப்படி ராதிகா வந்த நிலையில் ஈஸ்வரியை உண்டு இல்லை என்று ஆக்க வேண்டும் என நினைத்து விட்டார். அந்த வகையில ராதிகாவை கோபி வாழ்க்கையில் இருந்து துரத்தி விட வேண்டும் என்று நினைத்த ஈஸ்வரியை தற்போது ரத்த கண்ணீர் வடிக்கும் அளவுக்கு ராதிகா வச்சு செய்கிறார். உங்களுக்கு வயசு ஆகியாச்சு, இனி ஓரமாக வீட்டில் இருங்கள், நான் என் வீட்டுக்காரரை பார்த்துக் கொள்கின்றேன், எந்த நேரத்தில் என்ன பண்ணணும் என்று எனக்கு தெரியும் என எல்லா விஷயத்திலையும் கோபி பக்கத்திலிருந்து ராதிகா செய்ய ஆரம்பித்து விட்டார். இதனை தாங்கிக் கொள்ள முடியாத ஈஸ்வரி ராதிகா சொன்னதை நினைத்து ஃபீல் பண்ணி கண்ணீர் வடிக்க ஆரம்பித்து விட்டார். இவ்வளவு நடந்த பிறகும் பாக்கியா எதுவும் பண்ண முடியாத அளவுக்கு ராதிகா அவருடைய மனசையும் மாற்றி ஓரங்கட்டி விட்டார். கோபியன் ராதிகாவும் எது செய்தாலும் சரிதான் என்பதற்கேற்ப அம்மாவை கண்டுகொள்ளாமல் மொத்தமாக பொண்டாட்டி கடங்கிவிட்டார். எவ்வளவு பட்டாலும் திருந்த மாட்டேன் என்பதற்கேற்ப ஈஸ்வரிக்கு இதுவும் வேணும், இன்னமும் அதிகமாகவே வேணும் என்பதற்கேற்ப ராதிகா ஈஸ்வரியின் கொட்டத்தை அடக்கப் போகிறார். யாரெல்லாம் இந்த செய்திகள் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.